Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 83 F 2221 கூட்டல் number 7 Bolero Max 1.7L extra long 10 அடி தொட்டி ஏசி வண்டி. நிறைய நாள் நிறைய பேர் ஏசி கேட்டிருந்தாங்க. ஏசி வண்டி தான் இது. 10 அடி தொட்டி, நல்லா லென்த்து பாடி வண்டி. 2024 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து திருப்பத்தூர் மாவட்டம். வண்டிக்கு எஃப்சி கண்டிஷன் வந்து ஆல்ரெடி 5 மாதம் வண்டியில் வந்ததே இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோட நல்லா தெளிவாகவே இருக்குது. பாருங்கள், டாப் மாடல் கூல் ஏசி வண்டி. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி பக்கா கிளாரிட்டி பெயிண்டிங்கோடு இருக்குது. பேக்கில் 2 டயர் உங்களுக்கு புதுசாக போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வண்டியில் வந்த டயர் தான். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த 1.7L AC வண்டி 10 அடி தொட்டியோட ரேட்டு வந்து 9,25,000 மட்டும்தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 8.75 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். நீங்கள் ஒரு 50,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. நம்ம ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். இன்சைடு பாருங்கள், இன்சைடும் லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. லேட்டஸ்ட் மாடல் ஏசி வண்டி. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 39,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 39,200 ஓடி இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். எங்கே வண்டி எடுத்தாலுமே இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம வீடியோ தான் போடுறோம். வீடியோ பார்த்துட்டு வந்து நீங்கள் வாங்கினாலும் எல்லாமே செக் பண்ணி வாங்குங்க. ரெக்கார்டு கிளியராக வாங்குங்க. நம்ம ரெக்கார்டு நம்ம ரெகுலராக போடுறது நம்ம ரெக்கார்டு வாங்கி கொடுத்துருவோம். வண்டி வந்து 1.7L 10 அடி தொட்டி ஏசி வண்டி, டாப் மாடலு.
2024 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். 5 மாதம் எஃப்சி, 12 மாதம் இன்சூரன்ஸ், 2 டயர் புதுசு, ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாம் கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு, கேஸ் கிளியர் எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு 9,25,000. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். 10 அடி தொட்டி ஏசி வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.